ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
வா என் உயிரே, நீ ஒரு கேள்வியை என்கிட்ட முன்வைக்கிற. அது என்ன கேள்வி தெரியுமா? அப்பா, நான் எவ்வளவு முயன்றும் என் வாழ்வில் மாற்றம் ஏன் வரவில்லை என்ற கேள்வியை நீ முன்வைக்கிறாய். நீ இப்பொழுது எவ்வளவு முயன்றாயோ அதை விட அதிகமாக கர்ம வினை செய்துவிட்டு வந்துள்ளாய். அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது நீ செய்யும் தானமும் தர்மமும் நல்ல சிந்தனை மட்டும் போதும். அதை தொடர்ந்து நீ செய்தால் உன் கர்ம வினைகள் குறைந்து கொண்டே வரும். உன் கர்ம வினைகள் குறைந்து கொண்டிருப்பதை என்னால் காண முடிகிறது. நீயும் விரைவில் அதை உணர்வாய். நல்லதே நடக்கும். உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். எனக்கு நீ பிடித்து கொள்ள உன் கையை மட்டும் கொடு. எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திரு, இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்கான புன்னகையை கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உனக்கு நான் காட்டிய வழிகளும் உன் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து உனக்கு கொடுத்த வரங்களும் உன் கண் முன்னே இருந்தும் உன் கண்ணில் படாமல் போகிறது. அதற்கெல்லாம் காரணம் முன் ஜென்ம வினைதான். பயப்படாதே. சில விஷயங்கள் உனக்கு தாமதமாக கண்ணில் படும். அப்போதுதான் உனக்கு அருளியது உண்மைதான் என உனக்கு விளங்கும். நான் உனக்கென கொடுத்தது உனக்கு வந்து சேரும். இடையில் யார் தடை செய்தாலும் முடிவில் அது உன்னிடம் வந்து சேரும். உன் கர்ம வினையால் காலம் தாமதம் ஆகலாம். ஆனால் என்னிடமிருந்து உனக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று உன்னை அடையாமல் இருக்காது. இன்னும் சில காலம்தான், எல்லாம் மாறிவிடும். உன் முகத்தில் புன்னகை மீண்டும் தாண்டவமாடப் போகிறது. மகிழ்ச்சியோடு இரு என் உயிரே. நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன் வாழ்வில் அருகில் இருப்போர் மற்றும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்வில் அவர்களுக்கு என்ன என்ன நன்மைகள் நடக்கிறதோ கிடைக்கிறதோ அப்பொழுது உன்னால் பொறாமை குணம் சிறிதும் இல்லாமல் மனதால் மகிழ்ச்சியோடு வாழ்த்த முடிந்தால் அவையெல்லாம் உன் வாழ்வில் தானாக வந்து சேரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு நடக்கும் நன்மைகளுக்கும் மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்ல பழகு. அது சக்தியாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் ஈர்த்து தரும். எனவே அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்தால் அது நம்மளுக்கே நடந்ததுமாக நினைத்து நாம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவது மிகவும் நல்லது. omsairam, jaisairam.